தமிழ்நாட்டுல இனி டோல் கட்டணமே கிடையாது. ஆமா ப்ரோ, சென்னை கேப்ஸ்ல கார் புக் பண்ணுங்க. டோல் கட்டணமே இல்லாம டிராப்புக்கு மட்டும் பே பண்ணுனா போதும். சென்னை கேப்ஸ் ஆப்பை உடனே இன்ஸ்டால் பண்ணுங்க.
தமிழ்நாட்டிற்கு பாதிப்பை ஏற்படுத்தும் எந்த திட்டம் வந்தாலும் அதிமுக எதிர்க்கும் என்ற அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, நீட் தேர்வுக்காக நாடாளுமன்றத்தை ஒரு நாளாவது திமுகவால் ஒத்திவைக்க முடியுமா என்று கேள்வி எழுப்பினார்.
எதை எதுக்கு வேணுமோ அதை எதிர்ப்போம், எதை ஆதரிக்க வேணுமோ அதை ஆதரிப்போம். தமிழ்நாடு நலன் சார்ந்த பிரச்சனை ஆதரிப்போம். தமிழ்நாடு மக்களுக்கு பாதிப்படையக்கூடிய எந்த திட்டத்தை கொண்டு வந்தாலும் அதை எதிர்க்கின்ற ஒரே கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி, நாம் கூட்டணி கட்சிகள். கூட்டத்து கூட்டம் பேசிட்டு இருக்கீங்களா? நீட் தேர்வு நீட் தேர்வு ரத்துன்னு யாருக்கு ஏமாற்று வேலை? நினைச்சு பாருங்க. இந்த நீட் தேர்வு குறித்து நாடாளுமன்றத்திலே ஒரு நாளாவது பேசி நாடாளுமன்றத்தை ஒத்திவைக்கின்ற தெம்பு திராணி தில்லு உங்களுக்கு இருக்குதா? இதை கொண்டு வந்ததும் திமுக தான். திமுக சுகாதாரத்துறை இணையமைச்சர் இருக்கின்ற பொழுதுதான் இந்த நீட் தேர்வே கொண்டு வந்தீங்க. இப்ப எவ்வளவு நாடகம் பண்றாங்க பாருங்க, எவ்வளவு நாடகம் நடிக்கிறாங்க பாருங்க, மக்களை எல்லாம் எப்படி ஏமாற்றுறாங்க பாருங்க.
தமிழ்நாட்டுல இனி டோல் கட்டணமே கிடையாது. ஆமா ப்ரோ, சென்னை கேப்ஸ்ல கார் புக் பண்ணுங்க. டோல் கட்டணமே இல்லாம டிராப்புக்கு மட்டும் பே பண்ணுனா போதும். சென்னை கேப்ஸ் ஆப்பை உடனே இன்ஸ்டால் பண்ணுங்க.